சொல்லு, யார் வந்திருக்க? ஏவல். ஏவல் ஏவல் யாருன்னு பார்த்துருவோமா? ஏவல் இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? ஏவல் எதுக்கா அந்த பிள்ளை மேல வந்த?
என்னை கூட்டு போய் இந்த பிள்ளைய கூட்டு போய் சாமின்னு சொல்லி தலைக்கு மேலே இறக்கி
ஆ ஆ கூட்டி போய் ஓஹோ ஆ சாமி சாமின்னு சொல்லி தர வேலை இறக்கி ஏவலை ஏற்றி விட்டாங்க.
வயிற்றுல இறக்கி காலில் இது பண்ணி எல்லாம் இறக்கி
இறக்கி பண்ணி இறக்கி விட்டாங்களா? நீங்க ஏவல் எவ்வளவு உயரத்துல வந்திருக்கீங்க காட்டுங்க. எவ்வளவு உயரம் பண்ணீங்க? என்ன ஏவல் காட்டுங்க. அவ்வளவு உயரம் தானா? என்ன கலரு சொல்லுங்க? என்ன கலரு?
ஆ.
சேப்பா மஞ்சளா? என்ன கலர் சொல்லுங்க. இவ்வளவு உயரத்துல வந்திருக்கீங்க ஏவல். ஏவல் எத்தனை விஷயம் இருக்கு? உங்களுக்கு பேர் என்ன அந்த ஏவல்? வ வ வ என்ன ஏவல் நீங்க சொல்லுங்க? என்ன ஏவல்? டேய் கேக்குறேன்ல, கேக்குறேன்ல, டேய் கேக்குறேன்னா இல்லையா? பதில் சொல்லு. என்ன ஏவல்?
கேரளாலேருந்து அனுப்பி விட்டுருக்குறாங்க.
கேரளால இருந்து அதை என்ன ரூபத்துல வந்திருக்க?
குள்ளமணி ரூபத்தில்
குள்ளமணியா, குள்ள மோகினியா, குள்ள கருப்பனா?
கொள்ளை இது கொள்ளுமணி
குள்ளை குள்ளையா வந்திருக்கிய, குள்ள மோகினியா வந்திருக்கிய. வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
ஆறு மாதத்துக்கு பக்கம் ஆகுது.
ஆறு மாசம். ஆறு மாசம் அந்த புள்ள மேல இருந்து என்ன தொந்தரவு பண்ணீங்க?
எல்லாமே உரு உருக்கிட்டேன்.
எல்லாத்தையும் உருக்கிட்டியா? என்னென்ன பண்ணிருக்க சொல்லு.
உடம்பெல்லாம் உருக்கி
உடம்பெல்லாம்
உருக்கி
உருக்கி வேற
வீடியோ எடுக்கக்கூடாதுண்ணே, செல்லை கட் பண்ணிக்கோங்க.
எல்லாம் கம்மி பண்ணிட்டேன்.
வேற வேற என்ன அடைஞ்ச உடனே சொல்லு. வேற என்ன அடைஞ்ச உடனே சொல்லு. வேற என்ன அடைஞ்ச?
காலை வீங்க வச்சுட்டேன். காலை கையெல்லாம் வீங்க
கை காலெல்லாம் ஓ வேலை வீங்க வச்சதா? வேற என்ன பண்ணி அருமை பெருமை தெரிஞ்சுக்கணுமே. சரி, இந்த பிள்ளைக்கு அந்த குடும்பத்துக்கு என்ன சம்பந்தம்? எதனால ஏவல் பண்ணி விட்டா? என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாம்.
நல்ல சாமியாரா
ஓ, நல்லா சாமி ஆடுறா, இந்த குடும்பம் நல்லா வந்துடும், அதனால சாமி ஆடக்கூடாது இப்ப அப்படின்னு பண்ணிட்டாங்க.
அப்படின்னு அப்படின்னு பண்ணிட்டாங்க.
இப்ப ஆடுற சாமி எங்கே போச்சு? ஆடுற சாமி எங்கே போச்சு?
அது சாமி கட்டி போட்டுட்டாங்க, இறக்கி வச்சிருக்காங்க.
கட்டி போட்டாங்க. சரி ரைட்டு, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு வேலையை கொடுத்து அனுப்பிடுவாங்க. ஒஜேமனுக்கு நிறைய சம்பாரிச்சு கொடுத்துட்டியா?
ஆ
எத்தனை குடும்பத்தை இது மாதிரி கெடுத்திருக்க நீ? எத்தனை குடும்பத்தை கெடுத்திருக்கீங்க சொல்லுங்க. ஏவல் ஏ குள்ளே, எத்தனை குடும்பத்தை கெடுத்திருக்க இது மாதிரி?
நிறைய குடும்பம்
நிறைய சம்பாரிச்சு கொடுத்துட்டியா எசமானுக்கு? நிறைய சம்பாரிச்சு வச்சிருக்கானா?
இல்லை.
ஆ, அப்புறம் என்னாச்சு?
சம்பாதிக்கவும் இல்லை.
அப்புறம் என்ன ஏன் இப்படி பண்றான்? குடியை ஏன் கெடுக்கிறான் பணத்தை வாங்கிக்கிட்டு? நல்லா இருக்கானா இல்லையா?
நல்லா தான் இருக்கிறாங்க.
அப்புறம் ஏன் நல்லா இருக்கான்? குடி கெடுக்கிற நல்லா இருக்க கூடாது. நீ அவன் என்னமோ பண்ணிட்டு போனான். இந்த புள்ள விட்டு போன உனக்கு என்ன வேணும்? புள்ளையா என்ன வேணும்? ஏய், அது மட்டும் ஏய், என்ன வேணும்? நடிக்கிறான் பாரு. என்ன வேணும் கேளு. கேட்கறல்ல, என்ன வேணும்?
எனக்கு
என்ன வேணும் குள்ளையா? என்ன வேணும்?
என்ன வேணும்?
டக்குன்னு சொல்லு, என்ன வேணும்?
எனக்கு கறி வேணும், சிக்கனு,
என்ன கறி? சிக்கன் கறியா? சிக்கன் கறி கேட்கறது யாரு?
மட்டனு,
சிக்கன் கறி கேட்கறது யாருன்னு கேட்டேன். சிக்கன் வேற என்ன வேணும்?
ஏவல். ஏவல் முட்டை கேட்குது.
முட்டை. பசி யாரு வாங்கிக்கிறியா சொல்லுங்க?
பாசி கருப்பன் வாங்கிக்கிட்டேன்.
ஆ, குள்ள கருப்பனா?
கருப்பன்.
குள்ள கருப்பனுக்கு என்ன வேணும்? ஆ, முட்டை.
அங்கே முட்டை, அப்புறம் கறி, சிக்கனு, அப்புறம்
ஏய், உண்மையை சொல்லு. ஏய், ஏ வேற என்ன வேணும் சொல்லு. சிக்கன் கொடு. போய்
ஐயோ எனக்கு ரத்தம் வேணும், எனக்கு ரத்தம்.
ரத்தம் அப்படி சொல்லு. இது யாருக்கு?
இது வேண்டாம்.
சரி, எத்தி ஓரமா வச்சுட்டு இந்த பக்கம் ஓரமாகி. ஏய், படுத்துக்கிட்டு ரத்தம் கொடுத்தா அது கொடுக்கணும். அதுக்குள்ள அளந்து விட்டோம்னா சரியாகும். கொண்டா கோழியா. சரி, யார் ஜெயிக்கிற? கோழி தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன்.
தெரியலையே.
குள்ளையன்ட்ட தெம்புலடா. எங்க பா
டெம்பிள்.
ஏடா ஐஸ்கிரீம் மாதிரி சப்பி சாப்பிடுது. சரி, ரத்தம் குடிச்சாச்சா? வேற என்ன வேணும்? ஆ, வேற என்ன வேணும்? ஆ, சிக்கனு.
சிக்கன் இல்லை, வேண்டாம்.
சிக்கன் கேட்டது யாரு? சிக்கன் கேட்டது யாரு?
சிக்கன் கேட்டது
ஆ, கோழி உனக்கு கொடுத்தாச்சு. சிக்கன் கேட்டது யாரு?
ராட்சசி.
ராட்சசி. இப்போ நீ சத்தியம் மட்டும் ஒதுக்கு, ராட்சசிக்கு நான் கொடுத்துக்கிறேன். சத்தியம் மட்டும் வாக்கிட்டே வா. முக்காலும் சத்தியமா?
முக்காலும் சத்தியமா, சமயபுரத்து ஆத்தம்மன் சத்தியம், பாண்டி கருப்பு மேல சத்தியம், பாண்டி கருப்பு மேல சத்தியம், கூப்பிட்ற தெய்வம் மேல சத்தியமா.
சமயத்து ஆத்தமிழ சத்தியமா? பாடி கர்ப்பமிழ சத்தியமா? பாடி கர்ப்பமிழ சத்தியமா? இங்கே கூப்பிடுற தெய்வமிழ சத்தியமா? இந்த புல்லாட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன்.
இந்த பிள்ளைய விட்டு போகிறேன், திரும்ப வர மாட்டேன்.
முக்கால் சத்தியமா போறேன், சத்தியமா போறேன்.
முக்காலும் சத்தியமாக போகிறேன்,
சொல்லிட்டாடி. முக்கால் சத்தியமா போறேன்.
முக்காலும் சத்தியமாக போகிறேன்,
அமரு சொல்லிட்டாடி, சொல்லிட்டாடி. முக்கால் சத்தியமா போறேன்.
முக்காலும் சத்தியமாக போகிறேன்.
வா, அடுத்தாள் வாந்திரி
கூடி வா மாமா.
வா, தூக்கி விடுவா.
வா, எந்திரிச்சு வா.
ஆ
ஒண்ணுமே இல்லை, ரத்தம் தான், ஒண்ணுமே இல்லை. வா அப்படி. அடுத்த ஆள் வா, வா அப்படி, அடி வா, இங்க வா, இங்க வா, அடுத்த ஆளு அடி வா, அப்படி வா, மண்ண மண்ண இறங்கி வா, அப்படி அடி வா, வா அப்படி வா, பட்டுனா படபடன்னு வரணும், எல்லா பயிலும் வெளியே வந்துடணும், மான மறுவாதை கெட்டு போயிடும். வா அப்படி. அடுத்த ஆள் யாரும் வந்திருக்கா? ஆனா பெண்ணா?
யார் இருக்கிறாங்க?
ஆ
யார் இருக்கிறாங்க சாமி? ஓ ஆ
வா அப்படி. ஆ வா அப்படி. ஹாய் வா அப்படி. ஆனா பெண்ணா? யார் வந்திருக்க?
ஆணு.
பேரு?
பேரு ராதாமணிங்க அப்பா.
ஆ அப்படியா?
அப்பா பெரியப்பா.
ஆ எதுக்கு வந்தியா எல்லாரும்? எதுக்கு வந்திய?
அவங்கெல்லாம் மேலே எனக்கு விட்டுட்டாங்க.
அப்படி மேலே விட்டாங்களா?
ஆ
சரி, ஏன் மத்தியானம் கூப்பிட்டப்ப வரல?
ஆ மத்தியானம் வரலைங்க.
சரி, இப்போ என்ன வேணும் உங்களுக்கு?
ஒன்றும் வேண்டாம், போயிடுறோம்.
சத்தியம் மட்டும் போயிடலாம். யார் யார் போறீங்க இப்ப?
எல்லாரும் போயிடுறோம்.
எத்தனை பேர் இருக்கீங்க?
அவங்க ரெண்டு பேர் தான்.
ராதா பேர் சொல்லு.
ராதாமணிங்க அப்பா அம்மா, பெரியப்பா அம்மா.
ஆ எல்லாம் ஒன்றா போயிருக்கீங்களா? நேரா சுடுகாட்டு போய் சாமியாக நல்லது பண்ணுங்க. வயசு கொடுத்த. ஏய் சமயத்தை ஆத்தம்மன சத்தியம்மா, பாலடி கர்ப்பமல சத்தியம்மா, பாலடி கர்ப்பமல சத்தியம்மா, பாலடி கர்ப்பமல சத்தியம்மா, பாலடி கர்ப்பமல சத்தியமா, பாலடி கர்ப்பமல சத்தியமா, பாலடி கருப்பமல சத்தியம்மா.
சமயபுரம் தாத்தா மேலே சத்தியமா, பாண்டி கருப்பு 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 மேலே சத்தியமா, பாலடி கருப்பு பாலடி கருப்பு மேலே சத்தியமா.
இந்த புள்ளாட்டு போயிடுறோம், திரும்ப வர மாட்டான், முக்கால் சத்தியமா போறேன்.
இந்த புள்ளைய விட்டு போயிடறான், திரும்பி வரமாட்டான். முக்காலும் சத்தியமா, முக்காலும் சத்தியமா, முக்காலும் சத்தியமா போயிடறான், போயிடறான்.
ஆ போறேன். ஆ சத்தியம். வாங்க அப்படி. அடுத்த யாருன்னு பார்ப்போம். தூக்கிடுப்பா, தூக்கிடுப்பா. நீ எத்தனை பேர் இருக்கானு பார்ப்போம். வா அப்படி, அடுத்த ஆள் வா. எங்கடா கூட? டோய் அடி, அடுத்த ஆள் வா. வா அப்படி, இறங்கி வா. அடி வா அப்படி. ஆஹாய் வாடா அப்படி. ஆ வா அப்படி, வா அப்படி, அடி வா. ஆனா பெண்ணா?
பெண்ணே ஏய் சரசா,
பேரு சரசா. எந்த ஊர் சரசா?
அவ காடாமணி.
காடாமணி. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம் சரசா?
பக்கத்து வீட்டுல பைப்பு பிரச்சனைக்காக அவங்க கொண்டு போய் அவ செத்து போயிட்டா.
ஆ ஆ ஆ ஆ விட்டு எத்தனை வருஷம் ஆச்சு?
அவள் கொண்டு வந்து என் மேல விட்டாங்க. விட்டு நாலு மாசம் ஆச்சு.
நாலு மாசம். அந்த பிள்ளை மேல இருந்து என்ன பண்ண சரசா?
காய்ச்சல் வர மாதிரி, அவளுக்கு காய்ச்சல் வர மாதிரி பண்ணு.
வேற? சரி, வேற? இந்த புள்ளோட்டு போயிடும், உனக்கு என்ன வேணும் சரசா? என்ன வேணும் உனக்கு?
மல்லிகைப்பூ வேணும்.
மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ கொஞ்சம் எடுத்துட்டாங்க. யாராச்சும் ஏழு பெண் பின்னு ஊசி கொடுங்க யாராச்சும். பொம்பளை பிள்ளை இரு பின்னு சரசா.
ஆ புருஷன் வேற பொண்டாட்டி கட்டிட்டா.
உன் புருஷன் எங்க? எத்தனை புருஷன் உனக்கு? உனக்கு எத்தனை புருஷன்?
எனக்கு ஒரே புருஷன் தான்.
ஒரே புருஷன் தானே. அப்படியே வேற முன்னாடி கட்ட போனேன்.
சரசா, நீ ஏன் செத்த சரசா?
ஆ. காய்ச்சல் வந்து செத்து போயிட்டேன்.
காய்ச்சல் செத்து பார்த்தா உன் ஏன் இந்த பிள்ளைகிட்ட கொடுக்குறேன்? சரி, பூ வச்ச சந்தோஷமா?
ஆ. ஆ.
சந்தோஷம் போயிடுறியா? சத்தியம் மட்டும் போயிடுறியா?
ஆ, போயிடுறேன்.
நேராக உன் சுடுகாட்டில் போய் சாமியா மாதிரி கொடுத்து நல்லது பண்ணு.
ஆ.
பூவை தூக்கி போடு, போகும்போது எடுத்து தூக்கி போடு.
ஆ.
சரசா மத்தியானம் எல்லாம் விருந்து சாப்பிட போயிருப்பா அப்படி இருக்கு. ஏன் மத்தியானம் விருந்து சாப்பிட போயிட்டாங்க சரசாலாம்?
அப்படியே போய் சொல்லிட்டே இருக்கு.
பத்தியா போட்டு வா, வா அப்படி.
மாத்தி மாத்தி பேசு.
சமையல் தாத்தமிழ் சத்தியமா, பாடி கர்ப்பமான சத்தியமா, இங்கே கூப்பிட்ற தெய்வமான சத்தியமா, இந்த புள்ளோட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், முக்கால் சத்தியமா போறேன்,
சமயம் ஒரு தாத்தா மேல பாண்டி கருப்புசாமி மேல சத்தியமா, இங்க கூப்பிட்ற தெய்வம் இந்த புள்ளைய விட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், முக்காலும் சத்தியமா போறேன்,
சத்தியமா போறேன்.
சத்தியமா போயிடுவேன், முக்காலும் சத்தியமா போயிடுவேன்.
வா அடுத்த ஆள் வாம்பி, வா அப்படி. எத்தனை பேர் எல்லாரும் வாங்க, வா அப்படி. அடுத்து யார் ஓடி வா, அடியா அப்படி, வா அப்படி, வா பட படண்ணா. யார் வந்திருக்க? ஆனா பெண்ணா? வா அப்படி, அடி வா, அடியா அப்படி, வா அப்படி. ஹாய், யார் ஆனா பெண்ணா சொல்ல? யார் வந்திருக்க? அடியா அப்படி, வா பட படண்ணா, இறங்கியா அப்படி, வா அப்படி, வா அப்படி. ஆனா பெண்ணா? யார் வந்திருக்க?
அது
யார் மேலே? பேர் என்ன? பேர் என்ன?
என் பேர் புஷ்பா.
புஷ்பா. வீட்டுக்கார பேரு?
மாரிமுத்து.
பிள்ளைய பேரு?
சந்தியா.
புஷ்பாவா? உங்க வீட்டுக்கார புஷ்பாவா? எந்த ஊரு?
காடாம்பாடி.
சரி வா, தீர்த்த கொடு, கிட்ட வா, கீழே விழுந்தா பிடிக்கணுமா? ஆ ஆ ஆ ஏய், கை கை கையெடுத்து கையெடுத்து தூக்கு தூக்கு.
ஓய்.
ஆ, இந்த பக்கம் கை காலை ஓடு, கை காலை ஓடு, கை காலை ஓடு, அப்படியே போட்டு கை காலை ஓடு, இந்த பக்கம் ஓடு. வேற ட்ரெஸ் இருக்கா ஐயா? குளிக்க வச்சுக்க, குளிக்க வச்சு கொண்டு வாங்க. யாரா அது? பேர் என்னம்மா?
புஷ்பா.
புஷ்பா. வீட்டுக்கார பேரு?
மாரிமுத்து.
எந்த பேரு?
ஆ?
எந்த ஊரு?
காடம்பாடி.
உடம்பு நல்லா இருக்கா?
நல்லா இருக்குது.
ஆ, போய் குளிக்க வச்சு கூட்டிட்டு வாங்க ஜம்முன்னு.